தெரிவித்துள்ளார்.
தற்போதைய செய்தியை பார்த்து வருகிறோம். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் கருத்திற்கு தற்போது அமைச்சர் சேகர்பாபு பதிலடி கொடுத்திருக்கிறார். அவர் பேசிய அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
தமிழகத்துடைய தமிழகத்துடைய அரசியலை தெரியாத அறியாமையில் இருக்கின்ற ஒரு சிலர் கூறுகின்ற கூற்றுக்கு நிச்சயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருநூறு என்பதல்ல இருநூத்தி இருபத்தி நாலையும் திராவிட முன்னேற்ற கழகம் கைப்பற்றும் என்பதை இந்த நேரத்தில் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்ளுகிறேன். தமிழகத்துடைய அரசியலை தெரியாத அறியாமையில் இருக்கின்ற ஒரு சிலர் கூறுகின்ற கூற்றுக்கு நிச்சயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருநூறு என்பதல்ல இருநூத்தி இருபத்தி நாலையும் திராவிட முன்னேற்ற கழகம் கைப்பற்றும் என்பதை இந்த நேரத்தில் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்ளுகிறேன்.
தவெக தலைவர் விஜயின் கருத்திற்கு தற்போது அமைச்சர் சேகர்பாபு பதிலடி கொடுத்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் வேல்முருகனிடம் கேட்கலாம். வேல்முருகன், முழுமையான விவரங்கள்.
சிவரஞ்சனி, குறிப்பாக நேற்று அம்பேத்கர் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழாவுல பங்கேற்ற தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுடைய பேசிய கருத்து அப்படிங்கிறது பல்வேறு விமர்சனங்களை எழுப்பியிருக்கிறது. அந்த வகையில் அந்த விமர்சனத்திற்கு பல வகையில தற்போது ட்விட்டர் பக்கத்திலும் பல தலைவர்கள் பதிலளித்து வருகிறார்கள். அந்த வகையில் தற்போது பெரம்பூரில் நடைபெற்று வரக்கூடிய நிகழ்ச்சியில தற்போது அமைச்சர் சேகர் பாபு மேடையில் பேசுகின்ற பொழுது மறைமுகமாக விஜய் அவருடைய கருத்திற்கு சுட்டிக்காட்டும் விதமாக தன்னுடைய பதிலை கூறியதை பார்க்க முடிந்தது. குறிப்பா இருநூறு தொகுதியில வெற்றி பெறுவோம் என்று ஆஹ் இருமா இருமாப்புடன் என்ற கருத்தை ஆஹ் குறிப்பாக விஜய் அவர்கள் மேடையில பேசியிருந்தார். அதற்கு பதிலளிக்கும் விதமாக தற்பொழுது அரசியல் தெரியாமல், அதாவது அரசியல் குறித்தான தமிழ்நாடு அரசினுடைய அரசியல் புரிதல் இல்லாமல் தற்போது பேசக்கூடிய அந்த கூற்றிற்கு ஆஹ் தற்போது பதிலளிக்கக்கூடிய விதமாக அவர் பேசியிருந்தார். குறிப்பாக அந்த வகையில இருநூறு அல்ல இருநூத்தி இருபத்தி நாலு தொகுதியிலும் திமுக வந்து வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறும் என்று குறிப்பிட்டிருந்தார். அதே போல தற்போது நடைபெறக்கூடிய இந்த ஆட்சி அப்படிங்கிறது நீதி தேவனின் ஆட்சி. எனவே மக்கள் மீண்டும் இந்த ஆட்சியை மீண்டும் கொண்டு வர தங்களுடைய இலக்கை நிர்ணயித்திருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தற்போது விஜய் அவர்களுடைய கருத்திற்கு இந்த கருத்து அப்படிங்கிறது ஒரு எதிர்வினை ஆற்றக்கூடிய ஒரு கருத்தாக சேகர் பாபு அவர்களுடைய பேச்சை வந்து பார்க்க முடிந்தது. குறிப்பாக நேற்று தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் நேரடியா இருநூறு தொகுதிகளை வெற்றி பெறுவோம் என்ற இலக்கோடு தற்போது திமுக இருக்கிறது, ஆனால் மக்கள் அதை மைனஸ் ஆக்குவார்கள் என்ற கருத்தை தெரிவித்திருந்தார். ஆனால் அதற்கு பதிலளிக்கும் விதமாக குறிப்பாக சேகர் பாபு அவர்கள் இருநூறு அல்ல இருநூறுக்கும் மேலாக தொகுதிகளை வெற்றி பெறுவோம் என்ற விஜய்க்கு பதிலடி கொடுக்கும் விதமாக அந்த கருத்துக்களை பார்க்க முடிந்தது. சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வேல்முருகன்.